அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்ட பல சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். குறிப்பாக இன்று ரஷ்யா உக்ரைனோட அப்டேட் பார்த்தலாம். ஏன்னா அமெரிக்கா பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, பயங்கரமாக பேசினாங்கல்ல. இன்று ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளே வந்து திடீர்னு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தீங்க நேற்று வரைக்கும், உங்கள் வசனம்லாம் நல்லா தானே இருந்தது, இன்றைக்கி திடீர்னு என்ன ஆச்சு? இந்த அளவுக்கு அப்படியே கொஞ்சம் பேக்கடிப்பதற்கான காரணங்கள் என்ன, அதை சார்ந்து சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை இன்றைக்கி பெரிய அளவுக்கு நம்ம பேச போகிறோம். நிறைய சர்ப்ரைஸோடு உள்ளே போகலாம். நம்ம நிறைய உங்களுக்கு அதிர்ச்சி தகவல்கள் காத்துட்ருக்கு. அதனால் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தியரி பெரிய அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. ரா வந்து தட்டி தூக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது கிளியராகவே தெரியுது. எங்கே நான் சொல்கிறேன் அப்படின்னா, மியான்மார் பகுதியில் எல்லை பகுதியில் ஒரு ட்ரோன் தாக்குதலும், அதுக்கப்புறம் ஆயுதங்கள் ஊடுருவல பயங்கரமாக கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா. இன்றைக்கி பாருங்கள், இந்த வீடியோ பதிவு பாருங்கள். மணிப்பூரில் இது எடுத்தது. மணிப்பூரில் எல்லை பகுதியில் ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் பெரிய அளவுக்கு கைப்பற்றிருக்காங்க. இந்த கைப்பற்றுறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தேர்தல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் மணிப்பூர், மேகாலயா இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய ஒரு ஆயுத குடோனாக மாற்ற ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ஃபுல்லாக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறது பாகிஸ்தான் ஐஎஸ்ஐனோட உளவு அமைப்பும் சீனாவும். இது பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. அவங்க இல்லாமல் அமெரிக்காவும் எம்ஐ சிக்ஸ் டீம் அவங்களுமே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதை ரா வந்து துல்லியமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொய் கொய் கொய்க்கு இன்னும் கொஞ்சம் தட்டி தூக்கணும், இன்னும் அதிகமாக களை எடுக்க வேண்டிய நேரம் நெருங்கி விட்டது அந்த பகுதியில். பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட ஒரு சில ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொன்னேன். பட் அதற்கான நிகழ்வுகள் இல்லை, அங்கே பெருசாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலுமே இந்த நேரத்தில் சொல்ல முடியும். மணிப்பூர் பகுதியிலும் மற்ற பகுதியிலும் குறிப்பாக அந்த குக்கி மைத்தேயின மக்கள்கிட்ட ஆயுதங்கள் கிடைக்காமல் இருப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல ஒரு மிரட்டல் பதிவு ஆரம்பிச்சுட்டு போயிடலாமா? என்ன காரணம்னா, அந்த சீனா தைவான் இவங்க ரெண்டு பேரும் தாங்க முடியலைங்க. நம்ம பாஷையில் சொல்லணும்னா அக்கப்போர் தாங்க முடியல. ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த பயிற்சிகளுக்கான வீடியோ பதிவு வெளியிட்டு, அந்த வீடியோ பதிவை பார்த்தே நீங்கள் முடிச்சிடணும் உங்கள் கதைன்ற மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏதோ ஒரு படத்தில் ஒருத்தனை அடைச்சி வச்சு இந்த படத்தை காட்டி காட்டியே நம்மளை சாகடிக்கிறாங்களான்றாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான வீடியோ பதிவுகள், பயங்கரமான போர் பயிற்சிகள். ஒரு பக்கம் தைவான் சும்மா வெறித்தனமாக கடல் பகுதியிலிருந்து மற்ற பகுதியில் கடந்த பத்தாம் தேதியிலிருந்து ஆறு நாட்களாக இடைவிடாமல் சோறு சாப்பிட்றாங்களோ இல்லையோ இந்த பயிற்சிகளை பயங்கரமாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தெருவுக்கு தெருவாக உள்ள நுழைஞ்சி சீனாவை எங்கேயும் உள்ள உள்ள விட்டுறவே கூடாதுன்ற அளவுக்கான பயங்கரமான போர் பயிற்சி. இந்த பக்கம் சீனாவும் சாதாரணமாக இல்லை, ட்ரோன் மூலியமாகவும் இந்த ரோபோட் நாயெல்லாம் இருக்குல்ல அதை மூலியமாகவும், அது இல்லாமல் அங்கே லிபரலைசேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே ஷோல்டரில் வச்செல்லாம் வந்து சுட்டு தள்ளுறாங்க, நெருப்பே கக்குறாங்க. டேய் நாங்கள் டிராகன் மாதிரி நெருப்பே கக்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இவங்க திடீர்னு என்னவோ தெரியல வீடியோ பதிவுகளை விட்டு மிரட்ட ஆரம்பித்திருக்கிறாங்க. அந்த மிரட்டலோடு நம்ம உள்ளே போகலாம். அது நீங்கள் எப்படி இந்த செய்தியை சிறப்பு செய்தியாக சிரிப்பு செய்தியாக எடுத்துக்கிறீங்களான்றது அது உங்கள் வசம் நான் ஒப்படைச்சிடறேன் நான். அடுத்து நம்ம நேரம் ட்ரம்ப்பு கிட்ட போயிடலாம். நேற்று ஒரு விவகாரத்தை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்களுடைய மனநிலை இதற்கு முன்பு கொஞ்சம் ரஷ்யாவுக்கு ஆதரவாக தாங்க இருந்தார். ஆனால் ஒரு சில நடவடிக்கையினால் அப்படியே மனுஷன் பேக் எடுத்து பைடனை விட ரொம்ப வெறியாயிட்டார். பைடன்னா கூட அடடே அவர் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னா, இப்போ ஒரு ட்ரம்ப் வந்து அடடே அவர் இன்னும் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்ற அளவுக்கு வந்து நடந்துக்கிறார். இப்போ ஆயுதங்களை சீக்கிரம் கொடுங்க, ஏன் மாஸ்கோ வரைக்கும் தாக்கல் நடத்துறீங்க, ஏன் இன்னும் கொஞ்சம் தள்ளி செயின்ட் பீட்டர்பர்க்கு தாக்கல் நடத்தக்கூடாது, ஏன் அந்த பக்கம் சீனா எல்லை பகுதி வரைக்கும் தாக்கல் நடத்தக்கூடாது, குயிக் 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 ஆயுதங்களை சப்ளை பண்ணுங்கன்ற அளவுக்கு ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக பேசினார்ல. சரி, அவர்கிட்ட இன்னைக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரி வந்து கேட்டுட்டாங்க. ஐயா உங்கள் மனைவியினுடைய தூண்டுதலால தான் நீங்கள் இந்த அளவுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நேற்று நான் பதிவில் சொல்லியிருந்தேன், இவங்க மனைவி மெலோனியா இருக்காங்கல்ல, மெலோனியா அவர்கள் வந்து யுகோஸ்லோவியாவில் பிறந்தவங்க. அங்கே வளர்ந்து அதுக்கப்புறம் அமெரிக்காவில் குடிபெயர்ந்து அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பட் யுகோஸ்லோவியாவில் குடிபெயரும் போது ரஷ்யானுடைய அடக்குமுறையால் ரொம்ப அனுபவிச்சவங்களாம். அதனால் அவங்களுக்கு இப்போ ரஷ்யா இல்லாமல் அந்த அடக்குமுறையில் உக்ரைன் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க மனதளவில் அப்படின்ற கான்ஸ் கான்ஸ்பிரசி தியரியில் நான் உங்களுக்கு யூகேவையும் சொல்லியிருந்தேன், மெக்சிகோ விவகாரத்தை கூட உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தில் சொல்லியிருந்தேன் நான். சரி, இங்கே என்ன சொல்லிட்டாருன்னா அவர்கிட்ட நேரடியாக கேட்டேன், ஐயா இது மாதிரி சொல்கிறாங்களே ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, she is very smart, neutral sense, இந்த பக்கம் அந்த பக்கம் இல்லாமல் நியூட்ரலாக அப்பாவி மக்கள் உயிரிழக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு அப்பாவி தமிழச்சி அப்படின்னு மாதிரி அவங்க பாஷையில் ஒரு இங்கிலீஷ் ஒரு சிறந்த நபர் அப்படி இப்படின்னு பயங்கரமாக புகழ்றாரு. அதனால் அந்த போரை நிறுத்துறதுக்கு அவங்களும் விருப்பப்படுறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. இருந்தாலும் மக்கள் பரவாயில்ல, டக்கு டக்கு டக்குன்னு அதிகமாக செய்தியாளர்களை கேட்டுடுறாங்க ட்ரம்ப்புக்கிட்ட. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாருங்கள், மற்ற எல்லா நாட்டு அதிபர்களை விட இவர் இவரும் கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கிறாரு. டெய்லியும் எல்லா பேட்டிகள்லேருந்து எல்லா இடத்துலையும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டே இருக்கிறாரு. அந்த வசை அந்த வகையில் நம்ம பாராட்டலாங்க. செய்தியாளர்களை எல்லா வகையிலும் எதிர்கொள்கிறார் அப்படின்றதுல ஒரு கூடுதல் தகவல். ஆனால் நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். சும்மா செய்தியாளர் சந்திப்பே இல்லாமல் இருக்கிற ஒரு சில சூழ்நிலையில் இவங்க பெரிய அளவுக்கு சந்திக்கிறாங்களே, இது மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் நான். சரி, என்ன நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறேன்ட்டீங்களே, கொடுத்துட்டீங்களான்னா ஓ அந்த வே ஜெர்மனியில் போய் இறங்கியிருக்கும். ஜெர்மனியிலிருந்து இப்போ ஆல்மோஸ்ட்டு அவங்க அவ்வளோதான் ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க உக்ரைனுக்குள்ளார. இதுக்கப்புறம்லாம் அங்கே தாக்கல் நடத்துறது கஷ்டம்தான். ஐம்பது நாள், இந்த ஐம்பது நாளுக்குள்ளார புட்டின் மனசு மாறி அமைதி வந்துட்டார்னா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நான் வந்து வெரி பேட் கையாக மாறிடுவேன். என்னை நீங்கள் வந்து இந்த ட்ரம்ப்பை சாதாரண ஆளெல்லாம் பார்க்கவே முடியாது, முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்துடுவேன். நாங்கள்லாம் இருபத்தஞ்சி வருஷம் அட்வான்ஸில் இருக்கிறோன்னு போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்க போதோ பார்க்கலாம். ஆனால் பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா, அங்கே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னங்க கந்து வெட்டியோட ரொம்ப மோசமாக இருக்காங்க அமெரிக்கா, பணத்தை கொடுத்தாதான் அனுப்புவோன்றாங்க, பேருக்கு ஒன்று அனுப்பிட்டாங்க, மீதி எல்லாமே ஐரோப்பா கிட்ட கராராக பணத்தை வாங்கினாதான் நான் கொடுப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஃபஸ்ட்டு நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணணும் யார் கொடுக்க போகிறோன்னு சொல்லணும், இன்னும் அதை இன்னும் ஃபைனலைஸ் பண்ணவே இல்லை. ஆனால் அவங்க அவசரமாக அனுப்புறதுக்கு எங்ககிட்ட வந்து நிதி கேட்குறாங்க, அதை நாங்கள் தீர்மானம் போட்டெல்லாம் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜெர்மனி, நார்வே போன்ற நாடுகள்லாம் என்ன சொன்னீங்க, ஒரு இரண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க. மொத்தம் அவர் எத்தனை சொன்னார், பதினேழு இருக்குதுன்றாரு. பதினேழில் ரெண்டு போயிடுச்சு அப்படின்னா மீதி பதினஞ்சு இருக்குது. மீதி பதினஞ்சுக்கு என்ன கேட்குறாரு அப்படின்னா, பணத்தை கொடுத்துருங்க ஐரோப்பா நீங்கள், அதனால் நாங்கள் மீதி அனுப்புகிறோம் உடனடியாக கொய் கொய்க்குன்னு கேட்டால் நான் எங்கே போகிறதுன்றாங்க. அப்போ இத்தாலினுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா வாய்ப்புகள் இல்லை, எங்கிட்டலாம் வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் பிரான்ஸ், ஹங்கேரி, செக் ரிபப்ளிக் இவங்க எல்லாமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாய்ப்புகளே இல்லை இப்போதைக்கு, வேணா கொடுக்குற நாடுகள் தனியாக கொடுங்க, இங்கே எங்கள் நாடே எங்கள் டபரா டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, நீங்கள் வேறு எங்கே வந்து பணத்தை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் பிரான்ஸ் என்ன தெரியுமா சொன்னாங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை, இப்படியே இருந்தீங்க அப்படின்னா ஐரோப்பா தலைமை மேலே துண்டை போட்டு போக வேண்டியதுதான். அப்போ ஐரோப்பாவில் எதுக்காக ஆயுத ப்ரொடக்ஷன் நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க? வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி நம்மளோட ஆயுதங்களை கொடுங்க, ஏன் நம்ம பணம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஏன் நம்ம வாங்கணுன்றாங்க. அதே தான் என் கேள்வி அன்னையிலிருந்தே இருக்குது. பத்து பில்லியனுக்கு மேலே சேல் பண்ணுறாங்க. இந்த பத்து பில்லியனுக்கான ஆயுதங்களை உங்களோட தொகையை கொண்டு போயிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு பில்லியனா நம்ம இந்திய மதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி அறநூறு கோடிங்க ஒரு பில்லியனுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் பத்து பில்லியனுக்கு மேலே நீங்கள் அமெரிக்கா கிட்ட ஆயுதங்கள் வாங்கி கொடுக்குறது, அப்போ நீங்கள் என்ன ஐரோப்பா நாடுகள்கிட்ட ஆயுதங்கள் இருக்கா இல்லையா? அப்போ என்ன சும்மாவே வாயிலே வடை சுட்டுட்டு இப்படி நாட்டை அப்படியே மிரட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருதா இல்லையா? பிரான்ஸ் அதை தான் கேட்குறாங்க. அப்போ எங்கே தான் போச்சு ஐரோப்பா? ஏன் நம்ம இன்னும் அவங்கள சார்ந்து இருக்கணும், ஏன் நம்ம டிபெண்ட்டாக இருக்கணும்? அதனால் நல்லா ஆதரிக்கலாம் மாட்டேன், ஒரே ஒரு சான்ஸு ஐரோப்பா கிட்டே இருக்கிற ஆயுதங்களை கொண்டு போய் கொடுங்க, நம்ம எதிர்த்து நிற்கலாம். இன்னும் முழுக்க முழுக்க நீங்கள் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நானே அதை எதிர்க்கிறேன், நானே அதை ரிஜெக்ட் பண்ணுறேன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். பலே பலே, இதை தான் நான் எதிர்பார்த்தேன். பார்க்கலாம். ஏன்னா நேற்று ஒரு மூணு நாள் பயங்கர வெறிப்பிடித்த வாங்கிகளாக பேசினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கம் போல் அது நான் கொடுக்கலன்னு நிற்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு இதே பார்த்துட்டோம். பயங்கரமாக பேசுவாங்க, ஆயுதங்கள் ஏதோ வந்து இறங்கி விட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு மளிகை சாமான் லிஸ்ட்டே கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டெல்லாம் கேட்டால் ஜெலன்ஸ்கி ஆஹா ஓஹோன்னு நினைப்பார். ஆனால் அந்த லிஸ்ட்டு படி வந்து சேருமானா சேரவே சேராது. நான் இப்போ கூட நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன் உங்ககிட்ட, இது வந்து ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷன்லாம் இல்லை, இதுதான் ப்ரிடிக்ஷனே. இவங்களால் பதினேழு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுக்கவே முடியாது. அஞ்சு மேலே தாண்டறதே பெரிய விஷயம். அஞ்சுக்கு மேலே கொடுத்துட்டாங்கனாவே அது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இருந்தாலும் அவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. வெள்ளையாகிறவங்க பொய் பேச மாட்டாங்கன்னு அவங்க ஊடகங்கள் சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம சேலஞ்சாகவே எடுத்துக்கிறேன். இது வந்து நான் என்னக்குள்ள ஒரு பர்சனல் சேலஞ்சாக எடுத்துக்கிறேன். பதினேழும் கொடுக்குறாங்களா இல்லையான்றதை நான் எடுத்துக்கிறேன். ஆனால் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்குள்ளார ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, ஒரு நூற்றி பத்து ஷாஹித் ட்ரோன் பக்கம் அனுப்புனாங்க கியூவுக்கு இந்த பக்கம்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு முக்கியமான பகுதியெல்லாம் ஹிட் அடித்தாங்க. ஒரு நான்கு ஐந்து பகுதியில் வந்து இந்த கிர்வியூ ரியத் அப்படின்ற ஒரு பகுதியில் அவங்களுடைய ஆயுத ப்ரொடக்ஷன் கூடிய இடத்துல பெரிய ஹிட் அடித்தாங்க. அப்புறம் அவங்களுடைய உக்ரைனுடைய டிஃபென்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் பார்த்த வரைக்கும் இருபத்தி எட்டு ஷாஹித் ட்ரோன் வந்து சைமல்டேனியஸாக அட்டாக் பண்ணியிருக்கு, பெரிய இழப்புகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். ஒடிசா ரீஜியன்லையும் கார்கியூ ரீஜியன்லையும் பெரிய அளவுக்கு நாங்கள் இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, கவுண்டிங்கில் பதினாறாம் தேதி மட்டும் இதுவரை நானூற்றி ஒரு ட்ரோன் தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்காங்க. அதில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பக்கம் வந்து இன்ன வரைக்கும் நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஃப எத்தனை எவ்வளோ கவுண்ட்டு கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, ரஷ்யா கிரவுண்ட் ஃபோர்ஸில் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் உக்ரைன் கொடுக்குற அடியில் தடுமாறிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படி பெருமையாக சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, லுஹான்ஸ் ஒப்லாஸ்டில் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேலே பார்த்தோம்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் அவங்க முன்னேறி இருக்காங்க. அதே கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் பக்கம் வந்து முன்னேறி இருக்காங்க. அவ்வளோதான் அவங்களோட டிஃப்ரென்சஸ். அப்புறம் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜூலை பதினாலு வரைக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், அந்த பக்கம் பார்த்தா ஒரு பத்து கிலோமீட்டர் எல்லாம் வந்து இப்போ மாதிரி பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இவங்க இதுக்கப்புறமும் நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்து அந்த மீதி பகுதியை பயங்கரமாக பிடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்யா வேகமாக முன்னேறிட்டு இருக்கின்ற பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். நேற்று நான் அங்கே உக்ரைனில் பிரைம் மினிஸ்டருக்கு பதில் பிரசிடென்ட்னு சொல்லிட்டேன். அதாவது ரிசைன் பண்ணி மாற்றுறாங்கன்னாங்க இல்லையா, அதை நான் சொல்லியிருந்தேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, யுலிவா சிவ்ரிடென்ஸ்கோ இவங்க தான் அடுத்த ஒரு புதிய பிரைம் மினிஸ்டராக வராங்க. ஸோ இந்த பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னா, அதாவது பிரதமர் யார் அப்படின்னா, அவங்களுக்கு ஏற்கனவே ஜெலன்ஸ்கி ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது டெப்டி ஹெட் இன் பிரசிடென்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. ஏற்கனவே எக்கனாமிக்ஸாக இருந்திருக்காங்க, வெல் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு. அது இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஐயோ நீங்கள் வேறு ஏதோ நினச்சிடாதீங்க, ஒன்று ஃபோட்டோலாம் நிறையா போட்டிருந்தாங்க, ஊடகங்கள் எல்லாமே உடனே கணக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்படி சொல்ல வரல.
அவங்க ஏற்கனவே பிரசிடெண்ட் ஆஃபீஸில் இவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க இல்லையா, அப்போ ஓரளவுக்கு இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டிருப்பார் போல். அதனால் உடனடியாக பிரைம் மினிஸ்டர் மாற்றுறாங்க. அவரை கொண்டு போயிட்டு டிஃபென்ஸில் போடுறாங்களாம். ஒட்டுமொத்தமாக ரீசஃபிள் பண்ணுறாங்களாம். இந்த டைம் ரீசஃபிள் பண்ணுறதுல உக்ரைனுடைய எக்கானமியை வளர்த்துறது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலுக்கு போகலான்னு நினைக்கிறாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா போர் அடிச்சிடும், முன்னேற்றம் தெரியாது. அதனால் இதை அடிக்கடி மாற்றுவாங்க. கொஞ்சம் அதிபரையும் மாற்றி விட்டிங்கன்னா பரவாயில்ல, இன்னும் வேகமாக முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பண்ணாமல் இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஒரு மூன்று நாடுகள் ஆல்மோஸ்ட் அவங்க நிஜ உலகத்துக்கே போயிட்டாங்க. இப்போ பிரான்ஸ் வந்து தனது டிஃபென்ஸுடைய அறிக்கையில் ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம ரஷ்யாவை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆல்மோஸ்ட் நம்ம தாக்குதலுக்கு இறங்க வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. இந்த ஜூலை பதினாலாம் தேதி அந்த டாக்குமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, நம்மளுடைய டிஃபென்ஸ் பீரியாரிட்டிஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார அதிகம் பண்ணணும். இப்போ அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டே வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒதுக்கியிருக்காங்க முழுமையாக. மக்களுடைய அடிப்படை தேவைகளை கூட ஒரு பங்கு தள்ளி வச்சுருங்க, நீங்கள் சாப்பாடுலாம் கூட ஏதோ கொஞ்சம் பொழைச்சிக்கலாம் நம்ம, ஆனால் ஆயுதங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. இல்லைன்னா நம்ம பிரான்ஸை வந்து ரஷ்யா பிடிச்சிருவாங்க. அதனால் ஆயுதங்களை ஃபுல்லாக தயார் பண்ணுங்கள், வீரர்களை தயார் பண்ணுங்கள், எல்லாமே தயாராக இருக்கணும். அதே மாதிரி நம்ம நேட்டோ நாடுகள் டைரெக்டாக இன்வால்வ் ஆகுதோ இல்லையோ, ஆனால் பிரான்ஸ் தயாராக இருக்கணுன்றாங்க. அப்போ ஜெர்மனி சொல்லவே தேவையில்ல. போரிஸ் பிஸ்டோரியஸ் அவர்கள்லாம் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்கள் எந்த நேரத்தில் ரஷ்யா வீரர்களை சுடுறதுக்கே தயாராக இருக்கிறோம், இங்கே எல்லாமே குறி பிடிச்சிட்டு எங்கள் ஆளுங்க எப்போ பார்த்தாலும் தயாராக இருக்கிறாங்க, தலைவரே என்ன ஒரே ஒரு வார்த்தை இப்படி கஞ்சாடை காட்டுங்க போய் பொழந்துட்டு வந்துடுறன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதனால் எங்களை கொஞ்சம் தயார்படுத்துங்கன்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் ஜெர்மனி பாருங்கள், ஒரு பக்கம் மேலே போயிட்டு எம்ஆர்சி டைப்பூன் மிசைல்ஸ் அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது, அதை கொண்டு வந்து எங்கள் பகுதியில் நிறுத்திட்டோம்னா முடிச்சிடறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே போலந்து அந்த கற்பனையே வந்துட்டாங்க. இப்போ அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, உக்ரைன் அடிக்கிறதெல்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே அடிக்கிற மாதிரி, நம்ம அவங்கள திருப்பி அடிக்கிற மாதிரியே வந்து மனசு கற்பனையில் நினச்சிட்டே இருக்கிறாங்க. அங்கே முடிஞ்ச உடனே போலந்து, போலந்துக்கு அப்புறம் ஜெர்மனி, ஜெர்மனிக்கு அப்புறம் வந்து பிரான்ஸ், அவங்க பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டே அங்கே போகிறாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு வேறு வேலையே இல்லை. ஸோ நான் என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க டேட்டு, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார ரஷ்யாவே ஒதுங்கி போனால் கூட இவங்க நேட்டோ நாடுகள் மூலியமாக ரஷ்யாவுக்குள்ளே நுழையிறாங்கன்றதா இதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இவங்க எப்பவுமே இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒன்று அவங்களுடைய விருப்பத்தை மற்ற நாடுகள் பண்ணுறாங்கன்ற மாதிரி திணிக்கிற மாதிரியான செய்திகளை எழுத ஆரம்பிப்பாங்க. அதற்கு சிறந்த உதாரணம் தைவான் சீனானுடைய உதாரணம். சீனா வந்து சத்தியம் பண்ணலாம் சொல்லிட்டாங்க, கற்பூரம் எடுத்து சத்தியம் பண்ணி, நான் வந்து சத்தியமாக இப்போதைக்கு நான் தைவான் அடிக்கலை, பொருளாதார நெருக்கடி மூலமாக தான் நான் வந்து கொண்டு வரேன், வேணா அப்பப்போ நாங்கள் பயன்படுத்துவோம், போர் பயிற்சி மேற்கொள்வோம், அதெல்லாம் நாங்கள் பண்ணுவோன்றதுக்கு இவங்க வெஸ்டர்ன் நாடுகளும் சரி எல்லாருமே சத்தியம் பண்ணி சொல்ல, இல்லைப்பா நீ எல்லாம் பிடிச்சிருவ, நீ இப்படி தான் சொல்லுவ, நீ பிடிச்சிருவோன்னு இவங்க ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டுக்கு வர வைப்பாங்க. இப்போ வெஸ்டர்ன் நாடுகளும் நேட்டோ நாடுகளும் என்ன டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார ரஷ்யாவுக்குள்ளே நுழைவதற்கான டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை நோக்கி நகர்றாங்க. பதிலுக்கு இவங்க என்ன உல்டா புல்டா கதையாக விடுறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவங்க உள்ளே வந்துடுவாங்க, அதனால் நாங்கள் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. So let's make a deal மாதிரி தான், let's start a டேட்ன்ற மாதிரி தான். ஸோ நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் ஐரோப்பானுடைய ப்ரெஷர்னால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரஷ்யா சார்பு நாடுகள்லாம் அப்படி பிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்கு அவங்களுக்கு. அச அர்மீனியா வேலை செஞ்சிட்ருக்கு, அசர்பைசான் வேலை செஞ்சிட்ருக்கு. குறிப்பாக அசர்பைசான் வந்து இப்போ ரீசெண்டாக சிரியானுடைய பிரசிடெண்ட் அகமத் அல் சஹாரா அவர்கள் அங்கே போயிருக்கிறார் இல்லையா, அதுவுமே சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டு பெரிய துறைமுகங்கள் ரஷ்யா வசம் இருக்குது, இன்னும் முழுசாக அவங்க கிட்ட தான் இருக்குது. ஆனால் ஒரு சில பிரச்சனை அந்த ஓடிட்டே தான் இருக்குது. அதை கூட பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க ஐரோப்பா நாடுகள். அதுவுமே மிகப்பெரிய ஒரு சந்திப்பாக பார்க்குறாங்க. கூடுதலாக ஜார்ஜியா, ஜார்ஜியாவில் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அங்கே இருக்கிற பிரதமரை கூட ரிசைன் பண்ண முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்குலாம் ப்ரெஷர் கொடுத்தாங்க. இருந்தாலும் அங்கே இவங்களுடைய திட்டங்கள் எதுவுமே செயல்படலை. மறுபடியும் அவங்க ரஷ்யா சார்ந்த ஒரு நாடாக வந்துருந்ததுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் ஜார்ஜியா மக்கள் ஐரோப்பாவில் நுழைவதை நாங்கள் தடை விதிக்கிறோம், ஃபுல்லாக நாங்கள் விசா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யா வந்து ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய உளவுத்துறை அந்த மால்டோவா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட டெரிட்டரியை வந்து நேட்டோ தன் வசப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அங்கிருந்து எங்களை டார்கெட் வைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக நம்ம நேட்டோ நாடோட எச்சரிக்கை என்ன அப்படின்னா, சீனா, இந்தியா, பிரேசில் இந்த மூன்று நாடுகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, நாங்கள் உங்கள்கிட்ட தான் வரோம். இந்த தடவை போடுற பொருளாதார தடையில் வெரி ஹிட் ஹார்டு, ரொம்ப கடுமையாக ஹிட் பண்ண போகிறோம். அடிக்கிற அடியில் நீங்கள் வந்து ரஷ்யாவுடைய பொருட்களே வாங்க முடியாத அளவுக்கு நாங்கள் அடிக்க போகிறோன்றாங்க. அதுக்கு நீங்கள் வெளிப்படையாகவே மிரட்டிட்டு எங்கள் ப்ராடக்ட் தான் வாங்கணும்னு நீங்கள் சொல்லிடுங்க. இல்லை அது நான் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான் இதுக்கு நீங்கள், ஏன்னா அதை பற்றி தான் நான் பேச போகிறேன் நான். அதுக்கு முன்பு ஒரே ஒரு தகவல் சொல்லிட்டு போயிடுறேன். இப்போ ரஷ்யாவை சார்ந்த நாடுகளும் சரி, ரஷ்யாவும் முடக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து இவங்க ஆப்பிரிக்கா கிட்ட போவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஆப்பிரிக்காவுடைய வரைபடத்தில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு இரண்டாயிரம் ஃபைட்டர்ஸ்க்கு மேலே தான் இருந்தாங்க அஞ்சு நாட்டில். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மூவாயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு ஐயாயிரம் ட்ரூப்ஸ் பக்கம் இருக்காங்க எட்டு நாடுகளில். ஆப்பிரிக்காவுடைய காப்பு ஆல்மோஸ்ட் வந்து ரஷ்யாவுடைய எம்ஆர்டியோட பெரிய அளவுக்கு லிங்க் பண்ணியிருக்காங்கன்றாங்க. மாலியில் ஒரு நானூறுலேருந்து ஒரு எட்நூறு ட்ரூப் இருக்காங்க. லிபியாவில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு, சூடானில் ஒரு முந்நூறு ட்ரூப். அது இல்லாமல் சூடானில் ஒரு பெரிய போர்ட் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மொசாம்பிக்கில் ஒரு நூற்றறுபதுலேருந்து இரநூறு, அப்புறம் நைஜர், பர்கினோ ஃபேஷோவில் ஒரு நூறுலேருந்து இரநூறு, சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா ரிப்பப்ளிக்கில் ஒரு ரெண்டாயிரத்தி நூறு பேர் பக்கம் இருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் பிளான் வந்து எரித்திரியா இருக்குது, டிஆர் காங்கோ இருக்குது, சாடு இருக்குது, கினியா இருக்குது. இத்தனை நாடுகளும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஆப்பிரிக்கா நாடுகளை சீ சீனாவும் ரஷ்யாவும் பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் பெரிய அளவுக்கு வெளியேற்றிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இங்கே பாகிஸ்தான் என்னன்னு தெரியல, குறுக்க அவங்க வேறு ஓடி வந்து குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி திடீர்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இன்றைக்கி எதுவும் பறக்கக்கூடாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு பதினாறு.
இருந்து இருபத்தி மூணாம் வரைக்கும் பயங்கரமாக நாங்கள் போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோன்றாங்க. என்னன்னு தெரியலையே, திடீர்னு ரொம்ப இது வெறி வந்துட்டு இருக்குது, என்ன ஆரம்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பயங்கரமாக ஒரு நோட்டம்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு நாங்கள் பெரிய போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இது ஃப்ளட்டை பார்த்துக்கோங்க. அமெரிக்கா தொடர்ந்து தடுமாறி கொண்டிருக்கிறது. நார்த் கரோலினா, நியூ ஜெர்சி இந்த இரண்டு பகுதியிலும் பொல பொல என்று பொழந்து கொண்டிருக்கிறது மழைப்பொழிவு. திடீரென்று பொழிந்த மழையினால் பெரிய அளவுக்கான சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நியூ டெக்சாஸில் பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டு அந்த பாதிப்பிலிருந்து மீளாத இருக்கக்கூடிய மக்களுக்கு மேலும் அடுத்தடுத்து அங்கங்கே மழைப்பொழிவுகள் பெரிய அளவு கடுமையாக இருக்கிறது. மெக்சிகோலையும் பார்த்திங்க அப்படின்னா கீழே அங்கேயும் கடுமையான மழைப்பொழிவு இருக்கிறதுன்றது கூடுதல் தகவல். அந்த வீடியோ பதிவு பாருங்கள், மூணு நிமிஷத்துக்கு மேலே ஓடிட்டுருக்கோம். அந்த வீடியோ பதிவு ஓடும் போதே நான் இந்த விவகாரத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். இதோடு நம்மளோட வீடியோ பதிவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் வந்து டெஸ்லானுடைய கார் வந்து இன்றைக்கி இந்தியாவில் சேலுக்கு கொண்டு வந்தாங்க. ஆல்மோஸ்ட் அறுபத்தஞ்சு லட்சம் பக்கம் வருது. ஆனால் அந்த காரோட ஒரிஜினல் விலை டேக்ஸ் எல்லாம் இல்லாமல் முப்பத்தி மூணு லட்சம் தான். இருபத்தி எட்டு லட்சம் பக்கம் அடிஷ்னலாக வந்து மோடி கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுது. இந்த டேக்ஸ் எரெக்ஷன் இல்லாமல் ஒரிஜினல் ப்ரைஸுக்கு கொடுக்கலாம்ல, அமெரிக்காவோட ப்ரைஸுக்கும் எங்கள் ப்ரைஸுக்கும் எல்லாம் சேம் தானே அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து பார்த்த வண்ணம் இருக்கிறது. நாளைக்கு நீங்களே அந்த முதல்வர் பொசிஷனோ இல்லை வந்து இந்தியாவுடைய பிரதமரோ ஆனீங்களா கூட இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா கற்பனையாக நினச்சி பாருங்கள். இப்போ இன்றைக்கி ஹவாய் நிறுவனம் இருக்காங்கல்ல, ஹவாய் நிறுவனம் அவங்களுடைய காரு அவங்களுடைய கார் வந்து அஞ்சே நிமிஷம் தான் சார்ஜர். எவ்வளோ? அஞ்சு நிமிஷம் சார்ஜ் பண்ணிங்கன்னா போதும், மூவாயிரம் கிலோமீட்டருக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரியான கார் வந்து இறக்குமதி பண்ணி வரியே போடாமல் டைரெக்டாக மக்கள்கிட்ட கிடைச்சது அப்படின்னா இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கார் ப்ரொடக்ஷனும் மகேந்திரா நிறுவனத்தில், டாடா நிறுவனத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தலையை துண்டுல போட்டுட்டு ஒட்டு மொத்தமாக முடிச்சிருவாங்க. உடனே நீங்கள் நினைக்கலாம், ஏன் நல்ல காம்படிஷன், மக்களுக்கு வந்து சரியான பொருள் தானே வந்து சேருது, இது நமக்கு தானே லாபம் அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் நமக்கு ஒரு பக்கம் லாபமாக இருந்தாலும் இங்கே மக்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்வது ஒரு அரசாங்கத்தோட கடமை. அதே நிறுவனம் இப்போ ஹவாயாக இருக்கட்டும், டெஸ்லாவாக இருக்கட்டும், இந்தியாவில் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணாங்கன்னா அதை வரவேற்கலாம். ஏன்னா நம்ம இந்தியாவில் வேலை வாய்ப்பை உறுதி செய்கிறாங்க. வேலை வாய்ப்பு உறுதி செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் வாங்குறாங்க. நம்ம இறக்குமதி பண்ணும்போது இந்தியாவோட வருவாயும் இந்த இடத்துல வந்து பெருகும். இப்போ இங்கே ஒட்டுமொத்த கார் கம்பெனியும் க்ளோஸ் ஆச்சுன்னா கற்பனையாக நினச்சி பாருங்கள், எத்தனை லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு கார் இறக்குமதி பண்ணுறதுல பல லட்சம் நபர்களோட வேலை வாய்ப்பை நம்ம இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது எல்லாம் கருத்தில் கொண்டு தான் இங்கு உற்பத்தி செய்யப்படுகிற நிறுவனங்கள் பாதிக்காதவனம் தான் வரி போடுவாங்க. அப்படி இல்லை, இதுதான் அமெரிக்கா வந்து பெருசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து வரி போடுறீங்க வரி போடுறீங்கன்ட்டு அவங்க பெருசாக ரிஜெக்ட் பண்ண நினைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த கான் இருக்குல்ல, கான் அப்படின்னா மக்காச்சோளம் இருக்குல்ல, மக்காச்சோளம் மாடுக்கும் இது எல்லாத்துக்கும் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இந்த மக்காச்சோளம் அமெரிக்கா வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அமெரிக்காவோட மக்காச்சோளம் இங்கே வந்தது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் ஒட்டுமொத்தமாக உக்காந்துட வேண்டியது தான். அந்த அளவுக்கு ரொம்ப சீப் ரேட்டு கொடுப்பாங்க. அது சோயா பீன்ஸ் எல்லாம் மரபணு மாற்றப்பட்ட சோயா பீன்ஸ்லாம் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா வரியே இல்லாமல் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போயிடும். இதுதான் ஒவ்வொரு ப்ராடக்டோட நிலைமையும். வந்து இந்தியாவுக்குள்ளே ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இறக்குமதி வரியை நம்ம மட்டும் நம்ம டைட் பண்ணல அப்படின்னா இந்தியாவே க்ளோஸ் ஆகிடும். நாளைக்கு நீங்களே பிரதமரானாலும் இன்றைக்கி நீங்கள் பேசுவீங்க, டைலாக்கெல்லாம் பயங்கரமாக பேசுவீங்க. நாளைக்கு உட்காந்தாலும் இங்கே வேலை வாய்ப்புகளை உறுதி செய்வதற்காக நீங்களும் இந்த முடிவில் தான் இருப்பீங்க. ஏன் டெஸ்லா நிறுவனமும் இல்லை மற்ற நிறுவனம் இங்கே வந்து ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே? ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்களாம், காரை மட்டும் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களாம். அப்போ எல்லா நிறுவனங்களும் நாளைக்கு என்ன ஒரு முயற்சி பண்ணுவாங்கன்னா, நம்ம வரியை குறைச்சிட்டு டைரெக்டாக மக்கள்கிட்ட கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு நிறுவனம் கூட இங்கே வந்து ப்ரொடக்ஷன் பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்க அவங்க நாட்டில் இருக்க வேலை வாய்ப்புகளை உற்பத்தி செஞ்சுட்டு அவங்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து காரை மட்டும் இம்போர்ட் பண்ணி நம்ம காரை மட்டும் வாங்க வேண்டியதான், எல்லாமே கிளம்பிட வேண்டியதான் இந்த ஒரு சூழ்நிலையாக இருக்குது என்பது கூடுதல் தகவல். ஏன்னோ இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணார், இந்தோனேஷியா கிட்ட மிகப்பெரிய ஒரு டீல் அப்படின்னு சொன்னார். என்ன டீல் அப்படின்னா, இந்தோனேசியா பதினஞ்சு பில்லியனுக்கான யூஎஸ்னுடைய எனர்ஜி ப்ராடக்ட் வாங்குறாங்க. நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு அமெரிக்காவுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வாங்குறாங்க. ஐம்பது போயிங் ஜெட்டு வாங்குறாங்க. எத்தனைக்கு போயிங் ஜெட் வந்து ஃபெயிலர் மாடலாக ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அதை இன்ஸ்டேட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் மீறி பத்தொம்பது பர்சன்ட் வரியும் விதிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வள கொஞ்சம் சின்ன சின்ன நாடுகளை மிரட்டி சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நாளைக்கு அவங்க இந்த மாதிரி இறக்குமதி எல்லாத்தையும் ஸ்லாஷ் பண்ணாங்கன்னா இது எங்கே போய் நிற்கிதுன்னா, அமெரிக்கா அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த வரி பயங்கரவாதம்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் அந்த டிஃபிசிட் பற்றாக்குறை இருக்குல்ல, அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுவதற்கான முயற்சியில் பயங்கரமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். சீனானுடைய நட்பை நாங்கள் பெரிய அளவுக்கு விரும்புகிறோன்னு சொல்லிட்டு ஆண்டனி அல்பினிஸ் அவர்கள் இனி எங்களுடைய டூரிசம், ட்ரேடு, கிளைமேட் ஆக்ஷன் இது எல்லாமே சீனாவோட பெரிய அளவுக்கு கொலாபரேட் பண்ணுறோன்னு இருக்காங்க. இது அமெரிக்கா கொஞ்சம் விரும்பலை, ஏனோ சற்று தடித்த வார்த்தையில் ஆஸ்திரேலியா பண்ணுறது சரியில்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி என்னென்னா, யூகே யூகே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆப்கான்லேருந்து வெளியேறுது. யூகே அங்கே இருக்கும்போது ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே நேட்டோ நாடுகளுக்கும் உதவி செஞ்சு குறிப்பாக யூகேவோட இன்டெலிஜென்ட்டுக்கு பெரிய தகவலெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ தாலிபான்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்தாங்க. திடீர்னு அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த லிஸ்ட்டை யாரோ வெளியிட்டுட்டாங்க. அந்த ஒரு லட்சம் நபர்களோட லிஸ்ட்டில் ஒரு முப்பதாயிரம் பேர்த்தோட லிஸ்ட்டை யாரோ வெளியிட்டுட்டாங்க ஆப்கான் அரசாங்கத்துக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, தேடி தேடி அவங்கள கொண்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஸ்பெஷலாக ஒரு ஆப்ரேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த ஆப்ரேஷன் வந்து ஏழு பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணி ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் குடும்பத்தை ஸ்பெஷலாக ஆப்கான்லேருந்து யூகேக்குள்ளே கொண்டு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அடிப்படையில் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டு அவங்களை இங்கே தங்க வைத்து நீ நிரந்தரம் நீங்கள் யூகே சிட்டிசன்னு கொடுத்துருக்காங்களாம். இந்த ஃபைல், இந்த சீக்ரெட் டாக்குமெண்ட் திடீர்னு இன்றைக்கி இராணுவத்திலிருந்து வெளியே வந்திருக்கு. கடந்த இரண்டு நாட்களாக பயங்கர ஒரு பிரளயமே வெடிச்சிட்ருக்கு.
எல்லா நாடுகளும் ஆப்கானிஸ்தான் மக்களை இங்கிருந்து துரத்துறாங்க, ஆனால் அவங்கவுங்க சொந்த நட்பு நாடுகளே வந்து துரத்துறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு துரத்துறாங்க, அந்த பக்கம் ஈரான் பயங்கரமாக துரத்திட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எப்படி நீங்கள் கொண்டு வந்து இவ்வளோ பேர் அது ஏழு பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு யூகேனுடைய அரசாங்கத்தை வந்து கேள்வி மேலே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல். அதே மாதிரி அடுத்த செய்தியில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த ட்ரூஸ் இன மக்கள், இந்த ட்ரூஸ் இன மக்களுக்கு ஆதரவாக நேற்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெரிய இதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. மக்கள் பயங்கரமாக உள்ளே நுழைஞ்சு ஓடிட்டு இருக்காங்க, குடு குடு குடுன்னு ஓடிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்க போயிட்டு அங்கே சண்டை போட்டு துப்பாக்கி ஏற்றி ஃபோர் பண்ணுற மாதிரி தான் போடிட்டு இருக்காங்க. நான் மனசுக்குள்ள நினச்சிட்டேன், போங்க போங்க, அவங்க வேறு ரேசர் பிளேடோட சிசரோட தயாராகிறாங்க, வந்து அவங்க சண்டை போட வாங்கன்னா ஏதோ முடி வெட்டிகிட்டு இருக்கிறாங்க, வந்து ஷேவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, போயிட்டு நீங்களே இலவசமாக முடி கட் பண்ணிக்கோங்க போங்கன்னு நினச்சிட்டேன். முடிஞ்சால் கடை போட்டாங்கன்னா கூட நல்ல சேல்ஸ் ஆகும். யாரை சொல்கிறேன் நான், எஸ்டிஎஸ் ஜுலானி அரசாங்கம் இருக்காங்கல்ல, அங்கே மக்கள் வந்து யாருமே மீசையை வைக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் வர்றவங்க எல்லாமே ரேசர் பிளேடோடு வராங்க. பட் இஸ்ரேல் களத்தில் நுழைஞ்சிட்டாங்க, பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது என்னன்றது அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.